வணக்கம் நண்பர்களே, மதுரை பொதும்பில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம பார்க்குறோம். இந்த வீடு பாருங்கள், ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் வரக்கூடிய வீடுங்க. இந்த மாதிரி வந்துடுது. இதில் பாருங்கள், இங்கே வந்து இந்த பைக் பார்க்கிங் வந்துடுது. ஸ்டெப்ஸ் எல்லாம் எஸ்எஸ் ஒர்க் போட்டிருக்காங்க. மாடி வந்து மொட்டை மாடி தான். மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு, வடக்கு பார்த்த வாசல். இந்த மாதிரி ஒரு நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு பெரிய ஹால் வந்துடுது. மேலே எல்லாம் பால் சீலிங்ஸ் நல்லா போட்டிருக்காங்க. டிவி ஷோகேஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. மாடுலர் கிச்சன், டைனிங் ஹால் வைக்கிறதுக்கான அந்த பர்பஸில் இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சனுங்க. மேலே எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வந்து கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து ஒரு ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடியது, நூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு. மேலே எல்லாம் வந்து பால் சீலிங்கு, கபோர்டு ஒர்க் பக்காவாக இருக்குது. இது ஒரு இந்தியன் டாய்லெட்டுங்க. அதே மாதிரி இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வருது. இன்னும் வெஸ்டர்ன் கோப்பை இன்னும் வைக்கலை, வேலைகள் இன்னும் நிறைய பெறலை. வீடு வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, நெகோசியபிள் பேசிக்கலாம். இது ஒரு தொண்ணூறு சதுரடி இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமு பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே இதுலேயே வந்துடுது. போர் வாட்டர் பக்காவாக இருக்குது. ஒரு இங்கே முப்பது அடிலேயே தண்ணி வந்துடும். இந்த மாதிரி இருக்குது. இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். சரிங்களா? நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.